பேசாம உட்காரு, உட்காரு. நான் சாப்பிட்டு தரேன், நான் சாப்பிட்டு தரேன், நான் சாப்பிட்டு தரேன், நான் சாப்பிட்டு தரேன். ஏய் ஏய் ஏய், நான் சாப்பிட்டு தரேன்னு சொல்லல, நான் சாப்பிட்டு தரேன், நான் சாப்பிட்டு தரேன். வெயிட் பண்ணு, வெயிட். நான் சாப்பிட்டு தரேன், வெயிட் பண்ணணும். அம்மா எப்போ தான் தர்றேனா? என்னைக்காவது தராமல் இருந்திருக்கனா? ஆ, வேணுமா வேணுமா வேணுமா? வாக்கு மெது வாங்கணும். ஆ, நல்ல பிள்ளை. போதுமா? ஆ, போதுமாடா? அதுக்கடுத்து இப்போ நான் சாப்பிடுவேன். பார்க்குறது பாரு, எப்படி பார்க்குறது. வேணுமா வேணுமா? பரவாயில்ல, வெயிட் பண்ண சொன்னா வெயிட் பண்ணுறா. ஆ, வெயிட் பண்ண சொன்னா வெயிட் பண்ணுறியே. ம், என்ன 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 என்னடா? உட்காரு பேசாம. தங்கம், வாங்க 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 வாங்க. அம்மா திட்டினா? சரி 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 சரி. அம்மா திட்டினா? சரி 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 சரி. போதுமா? போதுமாடா? போதுமா? போதுமா? வேணுமா? என்ன வேணுமா? மெதுவா வாங்கு, மெதுவா மெதுவா வாங்கு. என்ன வேணுமா? என்ன வேணுமா? இப்போ விளையாடு போ, போதும் விளையாடு போ. இப்போ பார்க்குறத பாரு, திங்கிறத பார்க்குறது. ஏய் ஏய் ஏய், திங்கிறத பார்க்குற. ஏய் ஏய், வாய பாருங்கடா, வாய பாருங்கடா, வாய பாருங்கடா. ஏய் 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 ஏய், மூஞ்ச பாருங்கடா, மூஞ்ச பாருங்கடா, வாரா மூஞ்ச பாருங்கடா.